காழிச்சீர், சீர்காழின்னு இருக்கு பாருங்க, அதை திருப்பி போட்டா காழிச்சீர், சீர்காழின்னு இருக்கு காழிச்சீர். சீர் பெருகணும், நமக்கு இருக்கிற துர்தசையெல்லாம் கழியணும், நமக்கு இருக்கிற கர்வம் அத்தனையும் தொலைந்தாக வேண்டும். கர்வம் தொலைந்து நல்ல பண்புகள்ங்கிற சீர் பெருகணும்னா இந்த க்ஷேத்திரத்து பெருமான பட்சணமா. ரோமசர்னு ஒரு முனிவர், அவர் தபஸ் பண்ணிட்டு இருந்தார். எதுக்கு தெரியுமோ? பிரம்மாவுக்கு கர்வம் ரொம்ப அதிகமாக போச்சு, அவர் கர்வத்தை அடக்கணும்னு பிரார்த்தித்தார். அப்போ பெருமாள் வரம் கொடுக்குறார், உம்முடைய ஒரு முடி கீழே உதிர்ந்ததுன்னா அவருக்கு ஆயுள்ள ஒரு வருஷம் குறைஞ்சு போயிடும்னார். அப்புறம்தான் பிரம்மா வழிக்கே வந்தா. பிரம்மாவனுடைய கர்வத்தை அடக்கி கொடுத்த ரோமசர் ஊரோ இல்லையோ, நம்ம கர்வத்தையும் அடக்கி பெருமான் திருவடிகளையே கொடுப்பார்னு அர்த்தம். இப்போ ஆக சித்தாசிரமம் பாட்டலீக வனம் உத்தம க்ஷேத்திரம்னு பேரு. சோழசிம்மபுரம் தொட்டையாச்சாரிய சுவாமி ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராக எழுந்துருளிருக்கும் கோயில் கந்தாடை சண்டமாருதம் தொட்டையாச்சாரிய சுவாமி.